இன்றைய தினம் ஈரானுடைய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் கத்தாருக்கு சென்று கத்தாருடைய முக்கியஸ்தர்களை சந்தித்தது மட்டுமல்லாமல் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ஹமாஸினுடைய பெய்ரூத்துக்கான முக்கியஸ்தர்கள் என்று பல பேரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீங்க பார்க்கலாம், ஒசாமா ஹம்தான் உள்ளிட்டவர்கள் இருக்கிறார்கள், கலீல் அல் ஹையா போன்றவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஹமாஸினுடைய பல தலைவர்களும் இருக்கக்கூடிய நிகழ்வாக இது மாறியிருக்கிறது. இன்றைக்கு அவர் கத்தாருக்கு சென்று ஹமாஸோடு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகளில் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக எப்போதும் நிற்போம் என்பதை வெளிப்படையாக இன்றைக்கும் ஈரான் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரிடத்தில் நிலைமை எப்படி என்று கேட்கப்பட்ட நேரத்தில் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சருக்கு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னா, எங்களுடைய படையினர் ரொம்பவே திடகாத்திரமாகவும் பலமாகவும் இருக்கிறார்கள், நாங்கள் தொடர்ந்தும் இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு உச்சகட்ட பலத்தில் இருக்கிறோம், நீங்கள் எந்த விதமான தயக்கமும் கொள்ள தேவையில்லை, நாங்கள் இஸ்ரேலை தொடர்ந்து எதிர்கொள்வோம் என்பதையும் தைரியமூட்டி இன்றைக்கு அவர் தன்னுடைய வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறார். எனவே ஈரானுடைய ஒத்துழைப்பு அவர்களுக்கு நேரடியாக இருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் அவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள் தொடர்ந்த யுத்தத்திற்கு என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரிடத்தில் சந்திப்பின் போது கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தான் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்குள்ளே தொடர்ந்த சண்டைகளும் தாக்குதல்களும் நடைபெற்று வருகிறது. இந்த பாலஸ்தீனத்தை அங்கு நடக்கக்கூடியது என்ன என்பதை விவரிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு விவகாரத்தை, ஒரு பாடத்தை நடத்தி இருக்கிறது இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய இணையதளம். அதில் நீங்க பார்க்க முடியும் பாலஸ்தீனம் எப்படிப்பட்டது என்பதை புரிவதற்கான ஒரு சிம்பிள் மெத்தேட் இது. இங்க நீங்க பார்க்கலாம், காசா என்பது இவ்வளவுதான். காசாவினுடைய மொத்த நிலப்பரப்பு 365 கிலோமீட்டர்கள் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சிம்பிளான விவகாரம். இந்த 365 கிலோமீட்டர்களுக்குள்ளதான் காசா என்கிற மொத்த சிட்டி இருக்குது. இது எதற்கு நிகரானது என்று சொன்னால் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கேப் டவுனுக்கு நிகரானது. அவங்க போட்டிருக்காங்க எந்தெந்த சிட்டி இந்த சைஸ்ல இருக்குதுன்னு சொல்லி. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கேப் டவுனே 400 கிலோமீட்டர்கள் கொண்டது, இது 365 கிலோமீட்டர்களை கொண்டது. இவ்வளவுதான் காசா. இதுக்குள்ளதான் இவ்வளவு பெரிய யுத்தம் நடைபெற்று வருகிறது. இதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க், ஈஸ்ட் ஜெருசலம் என்கிற இரண்டும் இதற்குள் இருக்கிறது. இந்த வெஸ்ட் பேங்க் 5655 கிலோமீட்டர்களை கொண்டது. இவ்வளவுதான் அதனுடைய நிலப்பரப்பு. அது மற்ற மற்ற எந்தெந்த கண்ட்ரிகளோட நெருக்கமாக இருக்கிற இந்த சைஸுக்கு வேறு எதெல்லாம் இருக்கிறதுங்கிறதையும் கீழே அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் வெறும் 5655 கிலோமீட்டர்களை கொண்ட ஒரு நிலப்பரப்பு தான் வெஸ்ட் பேங்க். இந்த இரண்டையும் சேர்த்தால் வெறுமனே ஒரு 6000 கிலோமீட்டர்கள் மாத்திரமே நிலப்பரப்பை கொண்டிருக்கிறது.
இப்பொழுது இருக்கிற பாலஸ்தீனம். ஆனா நிஜ பாலஸ்தீனம்ங்கிறது இந்த இரண்டோடு சேர்த்து இங்கிருக்கக்கூடிய இஸ்ரேல் என்கிற நிலப்பரப்பையும் சேர்த்தது. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல தான் இந்த வெஸ்ட் பேங்க் என்பது இருக்கிறது, இந்த இடத்துல தான் காசா இருக்கிறது. இந்த ரெண்டையும் தூக்கிட்டு தான் அவங்க படமாக காட்டியிருக்கிறாங்க. இந்த பகுதி என்பது 20,770 கிலோமீட்டர்களை கொண்டது. யோசிச்சு பாருங்க, சொந்த நாட்டுக்காரனுக்கு வெறும் 6,000 கிலோமீட்டர்கள் மாத்திரம்தான் இருக்கிறது. ஆனால் ஆக்கிரமித்தவனுக்கு 27,000 கிலோமீட்டர்கள் இருக்கிறது. 5 மடங்கு பாலஸ்தீனத்தை விட பெரும் பகுதிகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. எனவே இந்த நிலப்பரப்பை மொத்தமாக பாலஸ்தீனம் இழந்திருக்கிறது. தற்போது இந்த இரண்டையும் பிடித்துக் கொள்வதற்காகத்தான் இஸ்ரேல் இந்த பாரிய யுத்தத்தை செய்து வருகிறது. இதற்கு எதிராகத்தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுதான் என்ன பாலஸ்தீனத்தின் பிரச்சனை என்பதை, எவ்வளவு நிலப்பரப்பு என்பதை சிம்பிளாக புரிந்து கொள்வதற்குரிய ஒரு புகைப்படமாக இருக்கிறது. இந்த நிலையில என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்பதை பொறுத்தவரையில் இன்றைய தினம் சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய ISW, CTP ஆகிய இரண்டும் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள நடக்கிற யுத்தத்தில் இப்பொழுது ரஃபா பகுதிகளில் பாரிய யுத்தம் நடைபெற்று வந்தாலும் ரஃபாவிலே எங்குமே ஹமாஸை காண கிடைப்பதில்லை. ஹமாஸ் தரைக்கு மேலாக பல இடங்களில் கேமராக்களை ஃபிட் பண்ணி இருக்கிறார்கள். தரைக்கு மேல காசாவுல பல பகுதிகளில் கேமராவை நிறுவி இருக்கிறாங்க ஹமாஸ். அந்த கேமராவை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இத்துப்போன ஒரு இராணுவமாக இஸ்ரேலிய இராணுவம் இருக்கிறது. கேமராக்களை நிறுவி எந்த பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் வருகிறது என்பதை கண்காணித்து துல்லியமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸினுடைய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். எந்த அளவுக்குன்னா, இவ்வளவு நாளாக நம்ம பார்த்த வீடியோ எல்லாம் மேலே இருந்து இஸ்ரேல் தாக்குறது தான். இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டா, மேலே இருந்து இஸ்ரேலுடைய படையை ஹமாஸ் தாக்குகிற வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கேமராவாலையும் ட்ரோனாலையும் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி இருப்பது மட்டுமல்லாமல் ISW, CTP ஆகிய அமைப்புகள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய நகரங்களை நோக்கி பாரிய ட்ரோன் தாக்குதல்களை அவர்கள் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்ம பின்னாடி ஒரு வீடியோ பார்க்க இருக்கிறோம். ட்ரோன்ல போறது, ட்ரோன் வீடியோ எல்லாத்தையுமே வெளியிடுறாங்க. இப்ப ட்ரோன் அட்டாக் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ட்ரோன் அட்டாக் ஆரம்பிக்கப்பட்டால் இன்னும் ஹமாஸினுடைய பலம் அதிகரித்து விட்டது என்றுதான் அர்த்தமாகிவிடும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய நகரங்களுடைய அஷ்கலான், அதே போன்று காசாவில் எல்லையில் இருக்கக்கூடிய மற்ற நகரங்களை எல்லாம் நோக்கி அவர்கள் ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பங்கருக்குள் இருந்து கொண்டுதான் தற்போது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று வார் கண்காணிப்பு அமைப்பு சொல்கிறது. எப்படி பங்கருக்குள்ள இருந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா, மேல கேமராவை ஃபிட் பண்ணி இருக்கிறாங்க, ஆட்கள் வர்றதை கண்டாங்கன்னு சொன்னா துல்லியமாக சென்று அவர்களை அட்டாக் பண்ணுகிற ஆயுதங்களை ஃபிட் பண்ணிவிட்டு அவர்கள் பங்கருக்குள் நுழைந்து கொள்கிறார்கள். பங்கருக்குள் இருந்து தாக்குதல் நடத்துகிறார்கள். கேமராவில் பார்த்து பங்கர்ல இருந்து அட்டாக் பண்றாங்க. எனவே அட்டாக் பண்ணினா அழிவது இஸ்ரேல் ராணுவமே தவிர அவர்களுடைய யாரும் அழிவதில்லை. இப்படி ஒரு துல்லியமான தாக்குதல்களை தற்போது இஸ்ரேலிய படையினர் மீது ஹமாஸ் நடத்துகிறது. அதனால் இஸ்ரேல் படையைச் சேர்ந்த பல பேரும் டெய்லி கபருக்குள் போய் கொண்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் ஹமாஸினுடைய ஸ்னைப்பர் டீம், துப்பாக்கி சுடும் குரூப்பினுடைய தளபதியை நாங்கள் இன்னைக்கு சுட்டு கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய IDF வெளியிட்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி அல் குதுஸ் படையில் ஒருத்தரை கொன்னுட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்படி சொல்றாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம், உண்மைன்னா உண்மைன்னு இவங்க சொல்லுவாங்கன்னு. ஆனால் அல் குதுஸ் படையணி அப்படி ஒரு அறிவிப்பை விடவே இல்லை. ஏற்கனவே ஹமாஸ்ல ஒருத்தரை கொன்னதாக சொன்னாங்க, ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருந்தது, ஆமா எங்கால் மௌத்தா போனாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்பொழுது மீண்டும் ஹமாஸினுடைய ஸ்னைப்பர் டீமுடைய தளபதியை கொன்றதாக சொல்லியிருக்கிறார். என்னன்னா, தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்கிறோம், எல்லா இடத்துலையும் செத்துக்கிட்டு இருக்கிறோம், செய்திக்கு மேலே செய்தி ஆகிக்கிட்டு இருக்கிறோம், தலைப்பு செய்தியாக வேற மாறிக்கிட்டு இருக்கிறோம். எனவே கொஞ்சம் நாங்களும் தாக்குதல் நடத்துகிறோம் தான், ஹமாஸ் அழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் எங்கிறதுக்காக நாங்கள் ஹமாஸ் தளபதியை கொண்டிருக்கிறோம்னு சொல்லி செய்தி போடுவாங்க. அதே தவிர அங்கே எதுவுமே நடப்பதில்லை. அவர்கள் தலைப்பு செய்தியில் இடம் பிடிப்பதெல்லாம் என்னன்னா, இத்தனை பேரை கொண்டிருக்கிறீங்க அப்பாவிகளை, இன்னைக்கு 16க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அப்பாவிகளை கொன்றுதான் அவர்கள் இடம் பிடிக்கிறார்களே தவிர ஹமாஸ் அப்பாவிகளை கொன்று இடம் பிடிக்கவில்லை. அவங்க இடம் பிடிக்கிறது எங்கன்னு கேட்டா பொதுமக்களுக்கு மத்தியில பொதுமக்களை பாதுகாத்து கொண்டு அதே நேரத்தில் எதிரி ராணுவத்தை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்.